इसी इसीलिए लगी है कि गठबंधन अब परमानेंट रहने वाला है इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी जरा भी नहीं हम तमिल भाषा तमिल संस्कृति और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है। खेलो इंडिया में तमिल मार्शल आर्ट सिलम्बम को मोदी जी ने ही शामिल किया आईएएस और आईपीएस की ऑल इंडिया सर्विस की एग्जाम तमिलनाडु के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही तमिल लैंग्वेज में ये एग्जाम दे सकते हैं डीएमके की सरकारें जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करी और जहां जहां भारतीय जनता पार्टी की एनडीए की सरकारें हैं वहां मेडिकल और इंजीनियरिंग के कोर्स का लोकल लैंग्वेजेस में ट्रांसलेशन हो चुका है पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी यह भी कर रहे हैं कि चुनाव से पहले एडीएम के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थायी होगा इस पर संशय उठा रहे हम लोग देर इसीलिए लगी है कि गठबंधन अब परमानेंट रहने वाला है इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी இந்த கூட்டணியில ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் ஹம் தமிழ் பாஷா தமிழ் சஸ்கிருதி தமிழ் ஜனதா காயா பார்ட்டி கௌரவ் சன்மான நம்முடைய மக்களையும் தமிழ் மானிலத்தையும் தமிழ் மொழியையும் நாங்கள் எங்கள் கௌரவமாக கருதுகிறோம் என்றே தமிழ்நாட்டை பாஜாகா பிரச்சரே கூறிய மானிலமாக கருதியவில்லை இந்த நரேந்திர மோடிஜி இதே जिन्होंने महान தமிழ் பாரம்பரிய से सेंगोल को संसद के अंदर प्रस्तावित किया डीएमके ने कभी मांग नहीं की மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை மதித்து தமிழ் கலாச்சார பண்பாட்டை மதித்து பாராளுமன்ற புதிய கட்டிடத்தில் செங்கோலை நிறுவினார் திமுக தமிழ் சங்கமம் கி की கி மோடி அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்க குஜராத்ல சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ இந்தியா तमिल मार्शल आर्ट सिलंबम को मोदी जी ने ही शामिल किया तमिलनाट पारंपरियमी मोदी जी ने ही सेंट्रल शास्त्रीय तमिल संस्थान सी 25 करोड़ की लागत से इसकी शुरुआत नरेंद्र मोदी जी ने ही की தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் வந்து செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் அது மத்திய அரசின் நிறுவனம் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி ஹமாரி சர்கார் நேஹி ஹூஸ்டன் யுனிவர்சிட்டியுமே தமிழ் பீட் கி சுருவாத் கி ஹூஸ்டனில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்திற்கான ஆராய்ச்சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது கா अनेक भाषाओं में अनुवाद भारत सरकार करा रही है उसमें से 63 लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है तिरकुरा उ मोदी जी ने ही महान तमिल कवि सुब्रमण्यम भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है நம்ம புகழ்பெற்ற తమిళாவைஞர் சுப்பிரமணிய பாரதி அவர்களின் ஒட்டுமொத்த படைப்பும் அவருடைய அத்தனை படைப்பும் புத்தகங்களாக நூல்களாக வெளியிடிருபவர் திரு மோடி அவர்கள் ஐஎஸ் ஆர் ஐபிஎஸ் கி ஆல் இந்தியா சர்வீஸ் கி எக்ஸாம் தமிழ்நாடிக் के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही तमिल लैंग्वेज में ये एग्जाम दे सकते हैं डीएमके की सरकार जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करी இன்றைக்கு பொது தேர்வுகள் எழுதுகிறாங்க ஐஏஎஸ் ஐ பி எஸ் போன்ற தேர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத முடிகிறது ஆனா மத்தியில் திமுக ஆட்சியில் இருந்த போது இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை இருக்கவில்லை மோதிஜி நி சி ஏ பி எஃப்ஸ் கே பேப்பர்ஸ் தமிழ் பாஷாமே உபலப் கரான்கா इसके पहले சிர்ப் அங்கிரேஜி और ஹிந்தி में ही பேப்பர்ஸ் दिए जाते थे மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது ஆனா இதற்கு முன்பு திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்த போது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது ஜஹா ஜஹா பாரதிய ஜனதா பார்ட்டி சர்க்காரே மெடிக்கல் கே கோர்ஸ் லோக்கல் லாங்குவேஜி டிரான்ஸ்லேஷன் पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं इंगल लाम इंडिया மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் தமிழில் நீங்க மருத்துவம் மற்றும் உயர்கல்வி பொறியியல் படிப்பை பாட புத்தகங்களை உருவாக்குகள் என்று ஆனால் இதுவரை அந்த வேலை நடைபெறவில்லை ஒரு ஜனதா தமிழ்நாடு பூச்சனை ஆயாகும் डीएमके के डीएमके ने तमिल भाषा के लिए क्या किया वो जरा डीएमके तमिलनाडु की जनता को बता दे நான் கேட்கிறேன் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா